நீங்கள் இருபது சதவீதத்துக்கு மேலே நீங்கள் பிளான் பண்ண பட்ஜெட்டை அதுக்குண்டான செலவு பண்ணாமல் அதை தூக்கி நீங்கள் இன்னொரு ஸ்கீமுக்கு நீங்கள் போடுறீங்கன்னா அப்போ உங்களுடைய பட்ஜெட்டிங் ஸ்கில்லுங்க கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு வருது.
கண்டிப்பா. அதாவது இந்த இலவசங்கள், இந்த போக்குவரத்து துறையில இலவச பயணம், மகளிருக்கு இலவச உரிமை தொகை, இந்த மாதிரி செலவிடப்படுதா சார்?
ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆண்டு பட்ஜெட் எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் மகளிர் உரிமை தொகைக்காக அவங்க அலோகேட் பண்ணியிருக்கிறது பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஏழு கோடி. கடல்ல கரைச்ச பெருங்காய மாட்டம் நீங்கள் பதிமூணாயிரத்தி எட்நூறு கோடி பெருக்கல் நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல நீங்கள் சும்மா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமா.
இப்போ மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறனால இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து எதை எடுத்தாலும் அவங்க நம்பிட்டு இருக்கக்கூடியது ஒன்றே ஒன்று என்னன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் நம்மளை காப்பாற்றிரும், ஆயிரம் ரூபாய் காப்பாற்றிரும். ஆனால் அதுதான் வந்து ஒரு பெரியம்மாவே ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏப்பா இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு என்னத்தையா பண்ணுறதுன்னு கேட்குறான்.
ஆமா சார்.
அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை நீங்கள் மாதம் மாசமாக கொடுக்கறது எந்த விதத்தில் ஒருத்தருக்கு பயன்படும்?
நிச்சயமா.